உலகில் எட்டு புள்ளி இரண்டு பில்லியனுக்கும் அதிகமான மக்கள் உள்ளனர். அதில் நாற்பத்தி இரண்டு சதவீதம் பேர், அதாவது மூன்று முதல் நான்கு பில்லியன் மக்கள் இயேசுவை பற்றியோ அவருடைய சுவிசேஷத்தை பற்றியோ கேள்விப்பட்டதே இல்லை. உலகில் பதினேழாயிரத்தி முன்னூற்றி பதினோரு மக்கள் இனங்கள் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அதில் ஏழாயிரத்தி இருநூற்றி தொன்னூறு மக்கள் இனங்கள் சுவிசேஷத்தை பற்றி கேள்விப்பட்டதே இல்லை என்பதால் சந்திக்கப்படாதவை, அதாவது அன்ரீச் என வரையறுக்கப்பட்டுள்ளன. உலகளவில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டை பொறுத்தவரையில் சந்திக்கப்படாத ஒவ்வொரு மக்கள் இனத்திற்கும் ஐநூற்றி ஐம்பது சபைகளும் சந்திக்கப்படாத ஒரு மக்கள் இனத்திற்கு ஐம்பத்தி ஏழாயிரம் இவாஞ்சலிக்கல் கிறிஸ்தவர்கள் உள்ளதாகவும் கணக்கிடப்பட்டுள்ளது. உலகளாவிய சபை இயேசுவின் இறுதி கட்டளையை நிறைவேற்ற தேவையான சுமார் பதினான்காயிரம் மடங்கு நிதி ஆதாரங்களையும் முப்பத்தி ஆறாயிரம் மடங்கு மனித வளத்தையும் கொண்டுள்ள போதும் இன்னும் உலகத்திற்கு சுவிசேஷம் சென்றடையாததற்கு காரணம் என்ன? ரோமர் பத்தில் சொல்லப்பட்டபடி பிரசங்கிக்கிறவர் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்?